தமிழகம் முழுவதும் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் முதலாம் ஆண்டு மாணவர்களுக்கான வகுப்புகள் இன்று முதல் தொடங்குகிறது. சென்னை மாநில கல்லூரியிலிருந்து நேரலையில் இணைக்கிறார் செய்தியாளர் லாவண்யா. வணக்கம் லாவண்யா, இது பற்றிய விவரங்கள்.
வணக்கம் ஜெயா. நாம் தற்பொழுது மாநில கல்லூரியில் இருக்கிறோம். தமிழகம் முழுவதுமே இன்று அரசு அறிவியல் மற்றும் கலை கல்லூரிகளில் முதலாம் ஆண்டு மாணவர்களினுடைய வகுப்புகள், அதாவது முதல் நாள் வகுப்பு இன்று தொடங்கி இருக்கிறது. மாணவர்கள் அனைவரும் உற்சாகத்தோடு தங்களுடைய கல்லூரிகளுக்கு செல்லக்கூடிய காட்சிகளை நம்மால் காண முடிகிறது. பள்ளி காலம் ஒரு கனா காலம் என்று சொன்னால் கல்லூரி காலம் என்பது ஒரு வசந்த காலம். அந்த காலத்தில் தான் நாம் சமுதாயத்தோடு எப்படி பின்னி பிணைந்து பணியாற்ற போகிறோம் என்ற ஒரு ரீதியிலான அடிப்படையான ஒரு ஒரு விஷயங்கள், அனுபவங்களை எல்லாம் கற்றுத்தேர ஒரு அனுபவம் மிக்க ஒரு காலமாக இந்த கல்லூரி காலம் தான் இருக்கிறது. அந்த கல்லூரி காலத்தில் இன்று முதலாம் ஆண்டு மாணவர்களுடைய முதல் நாள் வகுப்பானது தொடங்கி இருக்கிறது. தமிழகத்தை பொறுத்தவரை சுமார் நூற்று அறுபத்தி நான்கு அரசு அறிவியல் மற்றும் கலை கல்லூரிகள் இருக்கக்கூடிய சூழ்நிலையில் ஒரு லட்சத்தி நூறு இடங்கள் நிரப்பக்கூட இடங்கள் நிரப்பப்படக்கூடிய ஒரு சூழலில் சுமார் அறுபத்தி மூன்றாயிரம் இடங்கள் மட்டுமே நிரப்பப்பட்டிருக்கிறது. அது ஒரு வருந்தத்தக்க ஒரு விஷயமாகத்தான் இருக்கிறது. ஆகவே கல்லூரிகளில், அதாவது அரசு மற்றும் கலை கல்லூரிகளில் அந்த இடங்களை எல்லாம் நிரப்புவதற்கான பணிகள் ஒரு மும்முரமாக நடைபெற்று வருகிறது. இன்றிலிருந்து தொடங்கி மூன்று நாட்களும் கலந்தாய்வு நடைபெற்று அந்த காலி இடங்களை எல்லாம் நிரப்புவதற்கான பணிகள் மும்முரமாக நடைபெற இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இன்று மாநில கல்லூரியில் முதலாம் ஆண்டு மாணவர்களினுடைய முதல் நாள் வகுப்பானது தொடங்கி இருக்கிறது. அந்த மாணவர்களை வரவேற்பதற்காக இரண்டாம் ஆண்டு மாணவர்களும் மூன்றாம் ஆண்டு மாணவர்களும் மிகுந்த ஆர்வத்தோடு சிவப்பு கம்பளம் எல்லாம் விரித்து அவர்களை வரவேற்ற காட்சிகளை நம்மால் காண முடிகிறது. மேலும் தகவலோடு இணைகிறார் மாநில கல்லூரியினுடைய மாணவர் ரவிச்சந்திரன். வணக்கம். இப்போ வந்து உங்களுடைய முதலாம் ஆண்டு மாணவர்களுடைய வகுப்பு இன்னைக்கு தொடங்கி இருக்கு. அவங்க வந்து காலேஜ் வர சூழலை நம்ம பாக்குறோம். அவங்கள வரவேற்கிறதுக்காக என்னென்ன ஏற்பாடுகள் எல்லாம் பண்ணிருக்கீங்க?
இந்த மாநில கல்லூரியானது கடந்த நூற்றி எண்பத்தி நாலு வருஷமாக மாணவர்களுக்கு பல்வேறு வகையில் கல்வியையும் மற்ற கலை ரீதியான விஷயங்களையும் தந்துட்டு வந்திருக்கு. இந்த மாநில கல்லூரியானது இந்த ஆண்டு குறிப்பாக இந்த ஃபர்ஸ்ட் இயர் அட்மிஷனுக்காக ஒன்று புள்ளி மூணு லட்சம் விண்ணப்பங்கள் வாங்கி சாதனை படைச்சிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் தொடர்ந்து மாநில கல்லூரியானது தேசிய தரவரிசை பட்டியலில் மூன்றாம் இடத்தை பிடிச்சிட்டு வந்திருக்கு. இந்த மாநில கல்லூரி எப்பயுமே நம்ம கலையிலையும் சரி கல்வியிலையும் சரி மாணவர்களை வந்து பல்வேறு துறைகளில், குறிப்பாக அரசு துறைகளில் கொண்டு போய் சேர்த்துட்டு இருக்கு. இந்த மாநில கல்லூரி முதலாம் ஆண்டு மாணவர்களுக்கான ஃபர்ஸ்ட் டே வந்து இன்னைக்கு மூணாம் தேதி ஜூலை மூணு இன்னைக்கு தொடங்கியிருக்கு. இது மாணவர்கள் முதலாம் ஆண்டு மாணவர்கள் மிகவும் உற்சாகமாக கல்லூரிக்கு வந்துட்டு இருக்காங்க. கல்லூரிக்கு வர மாணவர்கள் பல்வேறு கனவுகளோடையும் தன்னுடைய கல்விக்கான நோக்கத்தோடையும் கல்லூரிகளில் தன்னுடைய முதலடி காலை எடுத்து வச்சுட்டு இருக்காங்க. அவங்கள இன்முகத்தோட இந்திய மாணவர் சங்கமும் மற்ற அமைப்புகளும் வரவேற்றுட்டு இருக்கு. இந்திய மாணவர் சங்கம் இனிப்புகளையும் வர மாணவர்களை ஆற தழுவியும் வரவேற்று அவங்களுக்கான அறிவுரைகளை தந்துட்டு இருக்கு. இந்த ஆண்டுக்கான வகுப்புகளானது இன்று தொடங்கியிருக்க நிலையில் மாணவர்களுக்கான அனைத்து கல்விக்கான சூழ்நிலைகளை கல்லூரி நிர்வாகம் உருவாக்கி தருன்றதை நம்புகிறோம். அந்த சூழ்நிலைகளுக்கு உறுதுணையாக இந்திய மாணவர் சங்கம் என்றைக்குமே நிற்கின்றது தான். நான் ரவிச்சந்திரன், இந்திய மாணவர் சங்கம் கிளை செயலாளர். நன்றி.
தற்பொழுது மாணவர்கள் கல்லூரிக்கு வரக்கூடிய அந்த சூழலை வந்து பார்க்கிறோம். மிகுந்த ஒரு கனவுகளோடையும் உற்சாகத்தோடையும் தேடல்களோடையும் அவங்க இந்த கல்லூரிக்கான முதல் வகுப்பை வந்து இன்னைக்கு தொடங்கி இருக்கிறாங்க. பெற்றோர்களுடைய தரப்புல இருந்து மாணவர்கள் நல்லா படிக்கணும் அப்படின்ற ஒரு அறிவுரைகள் வந்து தொடர்ந்து வழங்கப்பட்டுக்கிட்டே இருக்கு. அதே மாதிரி ஆசிரியர்களுடைய தரப்புல இருந்து மாணவர்களுக்கு சிறந்த ஒரு உறுதுணையாகவும் ஆரோக்கியமான சூழலை தருவதாகவும் ஒரு நம்பிக்கையை தெரிவிச்சிருக்கிறாங்க. தங்களுடைய தேடல்களை நோக்கி வரும் மாணவர்களுக்கு கல்லூரியானது சிறந்த கருவூலமாக இருக்கும் என்பதில் எந்தவித மாற்று கருத்துமே கிடையாது.
கூடுதல் விவரங்களோடு இணைந்தமைக்கு நன்றி லாவண்யா.